Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
வணக்கம். ஆர்சிபியோடைய வெற்றியை கொண்டாடுவதற்காக கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சின்னசாமி ஸ்டேடியத்துக்கு சென்ற மக்கள்ல கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார்கள். அங்கே சென்ற ஐம்பதுக்கு மேற்பட்டோர் படுகாயமடைந்திருக்கிறார்கள். அவருடைய பின்னணி என்ன, என்ன திட்டமிடப்பட்டது, ஆனா கைமீறி நடந்த இந்த அசம்பாவிதத்துக்கு பின்னணியில என்ன நடந்திருக்கு, அதே போன்று கர்நாடகாவுடைய முதல்வர் Siddaramaiah மற்றும் துணை முதல்வர் dk shivakumar இந்த வெற்றியை அவங்க ஒரு மாதிரி கிளைம் செஞ்சிருக்கிறாங்க. அது தமிழ் தேசியவாதிகள் மத்தியிலே பரபரப்பாக பேசப்படக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக அவருடைய ஸ்டேட்மெண்ட் மாறி இருக்கு. அது என்ன உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த காணொலியில நம்ம விரிவாக பேசுவோம்.
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். ஜேபெக், பிஎன்ஜி, வெக்டர் ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு ஆயிரம் அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் நூறு அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை P M O at T G T E dot O R G என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
கிரிக்கெட் டீமை பொறுத்த வரைக்கும் ஐபிஎல் கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளாக பார்க்கிறோம். ஐபிஎல் அணிகளிலே ஆர்சிபி அப்படிங்கிற இந்த அணியை ஃபாலோ பண்றவங்க எப்போதுமே வந்து இந்த ஐபிஎல் கிரிக்கெட் மேட்ச் பார்க்கிற இளைஞர்கள் மத்தியில ட்ரோல் செய்யப்படுகிற, கிண்டல் கிண்டலும் கேலிக்கும் உள்ளாக்கப்படுகிற ஒரு அணியோடைய ஃபாலோவர்ஸாக ஆர்சிபியோட ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. ஒருத்தர் ஆர்சிபி அணியை பிடிக்குது அப்படின்னு சொன்னாரா அவர் வந்து மற்றவர்களால் கிண்டலுக்கும் கேலிக்கும் உள்ளாவர். என்ன காரணம் அப்படின்னா எப்போதுமே ஆர்சிபிக்கும் இந்த வெற்றி கோப்பை அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஒரு தொடர்பே இல்லை, ஒரு ராசியே இல்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் வந்து தொடர்ச்சியாக கிரிக்கெட் விளையாட்டில் இந்த ஐபிஎல்லை பார்க்கக்கூடியவருடைய கருத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையிலே ஆர்சிபி அணியுடைய ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அப்படிங்கிற அந்த அணி பெங்களூரை மையமாக கொண்டு அணி வந்து உருவான உருவாக்கப்பட்ட ஒரு அணியாக இருக்கிறது. ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே மிக முக்கியமான மாநிலங்களுடைய எந்தெந்த மாநிலங்களோ அந்த மாநிலங்களை தேர்வு செய்து அந்த மாநிலங்களுடைய ஒரு அணியாக ஒவ்வொரு அணியுமே உருவாகி இருக்கு. அந்த மாநிலங்களுடைய ஒரு தலைநகரோ அந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய முக்கிய நகரோ அந்த டீமுக்கு ஒரு பெயராக இருக்கும். உதாரணமாக Chennai சூப்பர் கிங்ஸ் தமிழ்நாட்டுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய Chennai யை மையமாக வைத்து Chennai சூப்பர் கிங்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐபிஎல் அணி இருப்பது போலவே கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் ஆர்சிபி ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அப்படிங்கிறது இருக்குது. அது போன்று ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சில மாநிலங்கள்ல அந்த மாநிலத்தின் பெயரே அந்த அணியுடைய பெயர்ல இடம்பெறும். அந்த வகையில இந்த அணிகள்லாம் இருக்குது. இந்த ஒரு நிலையில ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் கிட்டத்தட்ட பிளே ஆஃப் சுற்று அப்படின்னு சொல்லக்கூடிய அரையிறுதி சுற்று வரைக்குமே அதை நெருங்கக்கூடிய அளவுக்கு வரைக்குமே ஆர்சிபி மிக கடுமையாக விளையாண்டிருக்கிறார்கள். நிறைய வெற்றிகளை குவிச்சிருக்கிறாங்க. புள்ளியியல் பட்டியலில் கூட அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு முதன்மையான இடத்துல இருந்து கொண்டிருந்தார்கள். அந்த ஒரு நிலைமையில ஒரு மிகப்பெரிய ஒரு தொய்வு ஏற்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த அணியுடைய மிக முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர், முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவர் ஜோஷ் ஹாசில்டஸ், அவரு திடீர்னு அவருக்கு உடல்நிலை சரியில்லாம போகுது, அவர் மீண்டு வருவது கடினம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு ஒரு மாற்று வீரரை ஏற்பாடு செய்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இன்னொரு பக்கம் அந்த அணியுடைய கேப்டன் அவருக்கு விரல்ல காயம் ஏற்படுகிறது. ஸோ இதே போன்ற ஒரு சூழல் வரும் பொழுது திடீரென்று இப்ப இந்த மாதிரி ஒரு அரையிறுதி சுற்றை நெருங்கக்கூடிய வேளையில இப்படியான அசம்பாவிதங்கள் நடக்கிறதே, என்ன பண்ண முடியும், ஆர்சிபி நினைத்தது போல கோப்பையை கைப்பற்றுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வேலையில தான் திடீர்னு ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது வருகிறது. ஆபரேஷன் சிந்தூர் வந்த உடனே கிரிக்கெட் மேட்ச்லாம் ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. தற்காலிகமாக எல்லாமே வந்து ஸ்டாப் ஆகி நிற்குது. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள் இந்தியாவும் பாகிஸ்தானும் போர் புரிஞ்சு மாற்றி மாற்றி ஒத்திகை அப்படிங்கிற பெயரில் இருவரும் ராஜதந்திர நடவடிக்கைகளை மேற்கொள்கிறார்கள். அந்த விவகாரங்களை நம்ம செய்திகளாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். அந்த ஒரு இந்த ஒரு பத்து நாட்களுக்கு உள்ளாக ஆர்சிபி அணியுடைய கேப்டன் அவருமே வந்து விரைவாக குணமாகிறார். அவர் முன்னணி பேட்ஸ்மேனாகவும் இருக்கிறார் அந்த அணியிலே. அவர் விரைவாக குணமாகிறார். அது போன்ற அந்த ஆஸ்திரேலிய வீரர் வேகப்பந்து வீச்சாளர் ஜோஷ் ஹாசில்டஸ் அவருமே வந்து குணமாகிறார். அவருமே வந்து அணியில மீண்டும் வந்து சேர்கிறார். இப்படி ஆர்சிபியிலிருந்து வலுவான அணியாக மாறுகிறது. கிட்டத்தட்ட அவர்களுடைய வெற்றிக்கு இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஒரு மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த பெயரை குறிப்பிடாம இந்த இடையில இந்த போர் சம்பந்தமாக வந்த ஒரு சில அந்த விடுப்புகள் இது வந்து ஒரு இவர்கள் தேறி வருவதற்கு ஒரு காரணமாகவும் ஆர்சிபியுடைய இன்றைய வெற்றிக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணியுடைய பயிற்சியாளர் ஆண்டி பிளவர் வந்து இப்ப சொல்லியிருக்கிறாரு. இந்த அளவுல ஆர்சிபியோட வெற்றி அப்படிங்கிறது ஆர்சிபிக்கு மட்டுமல்ல, அவருடைய தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஃபாலோ பண்ணிட்டு வரக்கூடிய நைன்டிஸ் கிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அவர்கள் தான் இந்த ஐபிஎல் வந்தபோது ரொம்ப உற்சாகமாக காணப்பட்டார்கள். அவர்கள் இந்த அணியை தொடர்ந்து ஃபாலோ செஞ்சுட்டு வந்து இது வெற்றி பெறணும், வெற்றி பெறும் அப்படின்னு நம்பிக்கையோட இருந்தாங்க. பல பேர் இது வெற்றியே பெறாதுப்பா, இந்த படம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அணியை விட்டு வேறு அணியுடைய ரசிகர்களாகவே மாறிவிட்டார்கள். இன்னும் சில பேர் இந்த அணியினுடைய ரசிகர்களாகவே இருந்து பல பேர் செய்யக்கூடிய கேலி கிண்டலெல்லாம் சகித்து கொண்டு பொறுத்து கொண்டிருந்த அந்த ஒரு அனைத்துக்குமே இப்ப பலன் கிடைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் கழித்து ஆர்சிபி வெற்றி பெற்றிருக்கிறது. முன்னணி கிரிக்கெட் வீரர்கள் பலருமே இதை பாராட்டி இருக்கிறாங்க. குறிப்பாக சச்சின் டெண்டுல்கர் உட்பட பல முன்னணி வீரர்கள் வந்து இந்த ஆர்சிபியுடைய வெற்றியை பாராட்டி இருக்கிறார்கள். கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றியை கொண்டாடுகிறார்கள். அகமதாபாத்ல ஆர்சிபிக்கும் பஞ்சாபுக்கும் பஞ்சாப் ஐபிஎல் அணிக்கும் இடையில நடந்த அந்த இறுதிப் போட்டியில தான் ஆர்சிபி வெற்றி பெறுகிறது. அந்த வெற்றியை இங்கிருந்தபடியே கர்நாடகாவில் இருக்கக்கூடிய, பெங்களூர்ல இருக்கக்கூடிய ரசிகர்கள் மிக உற்சாகமாக கொண்டாடுகிறாங்க. அன்று இரவே கொண்டாடும் பொழுது அந்த கொண்டாட்டத்திலே நிறைய எல்லை மீறல்கள் நடப்பதாக ஒரு தகவல் வருகிறது. போலீசார் அந்த இடத்துல விரைந்து போயிட்டு போறாங்க. அங்கேயே ஒரு தடியடியெல்லாம் நடத்தப்படுகிறது. இந்த அளவுக்கு எல்லை மீறின ஒரு கொண்டாட்டமாக இருக்கிறதே அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த இந்த வேளையில அடுத்த நாள் ஆர்சிபி பெங்களூருக்கு வர்றாங்க, வந்து முதல்வரை சந்திக்கிறாங்க. அதன் பிறகு அங்கிருந்து சின்னசுவாமி மைதானத்துக்கு வருகிறார்கள். அங்கே ஒரு கொண்டாட்டம், ஆர்சிபியுடைய வெற்றி கொண்டாட்டம் அரங்கேற இருக்கிறது அப்படிங்கிற தகவல்லாம் வரும்பொழுது இன்னும் ரசிகர்கள் உற்சாகமாகறாங்க. இதை எப்படி செய்ய போறாங்க அப்படிங்கிற அந்த முன்னேற்பாடுகள் ஒரு பக்கம் உடனடியான ஒரு வீச்சில் முழு வீச்சில் நடைபெறுகிறது. ஓரிரவுல இது தயாராகிறது. ஏன்னா வெற்றி அப்படிங்கிறது நம்ம கையில இல்லைங்களா? ஸோ வெற்றி அடைஞ்ச உடனே அன்று இரவே இதை ஏற்பாடு செய்து அடுத்த நாளே கொண்டாட்டத்துக்கு தயாராகிறாங்க. சொன்னபடியே ஆர்சிபி அணி வர்றாங்க, முதல்வரை சந்திக்கிறாங்க. அது போன்று அங்கிருந்து dk shivakumar அவர்களை வரவேற்கிறார், துணை முதல்வர், கர்நாடகாவுடைய துணை முதல்வர் அவர்களை வரவேற்கிறார். அங்கிருந்து ஒரு பிளான் இருந்தது, அதாவது ஆர்சிஓடி ஆர்சிபியோடைய அந்த அணிகள் அணி வீரர்கள் எல்லாமே ஒரு திறந்த வழி பேருந்துல நகரம் முழுவதும் வலம் வந்து சின்னசாமி மைதானத்துக்கு வந்து அடைவார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்தது. ஆனா முதல் நாள் இரவு நடந்த அந்த எல்லை மீறல்கள் குறித்து காவலர்கள் யோசிச்சிருப்பாங்க, அதிகாரிகள் யோசிச்சிருப்பாங்கன்னு தெரியுது. அதனால இந்த கொண்டாட்டத்திலே இந்த பேருந்திலே திறந்த வழி பேருந்திலே வீரர்கள் வலம் வருவது அப்படிங்கிறது இன்னும் செக்யூரிட்டி அப்படிங்கிற விஷயத்துக்கு சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த பிளானை மட்டும் டிராப் பண்றாங்க. அதாவது விக்டரி பரே பரேட் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி பயணத்தை பேருந்திலிருந்தே தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டாங்க. அதை கைவிடுறாங்க லாஸ்ட் மினிட்ல. அதன் பிறகு சின்னசாமி ஸ்டேடியத்துல கொண்டாட்டம் அப்படிங்கிறது அரங்கேறுகிறது. இந்த கொண்டாட்டத்துக்கு திரண்ட ரசிகர்கள் ஒன்று ஒருத்தர் ஒருத்தர் வந்து மேலே ஏறி ரசிகர்கள் முட்டி மோதி, அதே போன்று ஒருத்தர் ஒருத்தர் மிதிச்சு கிட்டத்தட்ட ஒரு திருவிழா கூட்டம் போல, கோயில்களுக்கு வரிசையாக கூட்ட நெரிசலாக செல்லக்கூடிய பக்தர்கள் போல இந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு ஸ்பாட்டுக்கு திரண்ட அந்த ரசிகர்கள் இந்த மாதிரி ஒரு பரிதாபத்துக்குண்டான அவல நிலைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். அடுத்தடுத்து பல பேரை ரசிகர்களே ரசிகர்களே தூக்கிக்கிட்டு கொண்டு போயிட்டு ஆம்புலன்ஸ்ல ஏற்றக்கூடிய அந்த காட்சிகளாகட்டும், அதே போன்று ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை உடனடியாக அந்த சிபிஆர் என்று சொல்லப்படக்கூடிய இதயம் நின்று போனால் அதை அவரை உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த முதலுதவியை செய்கிறார். அந்த ஒரு காணொலிகள் எல்லாம் வந்து ட்விட்டரில் வலம் இருக்கிறது. இந்த ஒரு அளவுல இந்த மைதானத்தில் நடந்தக்கூடிய இந்த பரபரப்பான அசம்பாவிதமான இந்த விபரீதமான அந்த சூழல்கள், இந்த அசாதாரண சூழல்கள் அப்படிங்கிறது கர்நாடகா அரசை பொறுத்த வரைக்கும் இந்த செக்யூரிட்டி சிஸ்டம் அப்படிங்கிறது விமர்சிக்கப்படுகிறது. இதற்கு கர்நாடகாவுடைய துணை முதல்வர் dk shivakumar பகிரங்கமாக இந்த இது போன்று நடந்ததற்கு அரசு தரப்பிலிருந்து மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அதே போன்று பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு என்ன உடனடி ஆவணம் செய்யப்படுமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு விதமாக இந்த வெற்றியை கர்நாடக முதல்வர் என்ன சொல்றாருன்னா, கர்நாடகாவுக்கே பெருமை அப்படின்னு சொல்லிட்டு Siddaramaiah சொல்வதும், அதே போன்று dk shivakumar இது ஒவ்வொரு கன்னடத்தையும் கன்னடரையும் நீங்க வந்து பெருமைப்படுத்தி இருக்கிறீர்கள், ஒன் ஒவ்வொரு கன்னடருடைய கனவு ஆர்சிபி வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறது அதை செய்திருக்கிறார்கள் ஆர்சிபி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஒரு விவகாரம் இங்கே தமிழ் தேசிய வட்டாரத்திலே ரொம்ப பேசுபொருளாக இருக்கிறது. என்ன காரணம்னா, அண்மையிலே kamal haasan அவர்கள் கன்னட மொழியை விட தமிழ் மொழி மூத்தது அப்படின்னு சொல்லி சொல்வதாகட்டும், தமிழ் மொழியிலிருந்து கன்னட மொழி பிறந்தது அப்படின்னு சொன்னதாகட்டும், அது அங்க கர்நாடகாவில் விமர்சிக்கப்பட்டு வருகிறது. இதே போன்ற ஒரு சூழல்ல இந்த ஒரு வெற்றியை, ஒரு கிரிக்கெட் வீரர்களுடைய வெற்றியை, ஒரு கிரிக்கெட் அணியுடைய வெற்றியை அவர்கள் கொண்டாடுவது அப்படிங்கிறது ஓகே, ஒரு இந்திய அணி, ஒரு இந்தியாவை சேர்ந்த வீரர்கள், பல உலக நாட்டுகளை சேர்ந்த வீரர்கள் ஐபிஎல்ல இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு விளையாட்டாக பார்க்காமல் அதை ஒரு குறிப்பிட்ட மாநிலத்துக்கு கொண்டாடும் பொழுது இதே ஒரு உணர்வு மற்றவர்களுக்கு இருந்தால் அதை விமர்சிக்கிறார்களே இவங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை தமிழ் தேசியவாதிகள் இப்போது முன்வைச்சிட்டு வர்றாங்க.
ஏற்கனவே இலங்கையைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் நடிக்க முத்தையா முரளிதரனுடைய வாழ்க்கை வரலாற்று திரைப்படமாக எட்நூறு எயிட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியாகிச்சு. அந்த திரைப்படத்துல ஏற்கனவே தமிழ் நடிகர் விஜய் சேதுபதி நடிக்க இருந்தது. ஆனா தமிழர்களுடைய உணர்ச்சி கொதிப்பால் எதிர்ப்பால் அந்த திரைப்படத்தை நடிக்கல விஜய் சேதுபதி, வேறொருவர் நடிக்கிறார். அதன் பிறகு அந்த எயிட் ஹண்ட்ரட் திரைப்படம் வெளியாகிறது. அந்த திரைப்படத்திலே அந்த நாயகன் பேசக்கூடிய, அதாவது முத்தையா முரளிதரனுடைய அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த அந்த கேரக்டர் பேசும் பொழுது, நீங்க ஒரு கிரிக்கெட்டரா, நீங்க ஒரு தமிழரா, நீங்க ஒரு இலங்கையரா அப்படின்ற மாதிரிலாம் கே அல்ல, நீங்க ஒரு தமிழரா, நீங்க ஒரு இலங்கையரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. அதற்கு அவர் நான் தமிழரா இலங்கையரா அப்படிங்கிற அந்த பதிலை சொல்வதற்கு பதிலாக அவர் சொல்றாரு, நான் ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு நாட்டுடைய சார்பாக விளையாடக்கூடிய ஒரு நபர் அவர் ஜெயிச்சார் அப்படின்னா அதை அந்த நாடு ஸ்ரீலங்கா அப்படிங்கிற அந்த நாடு தான் கிளைம் பண்ணிக்கும். அதை வந்து ஒரு அவர் ஒரு பொதுவான ஒரு கிரிக்கெட்டர் அப்படின்னு சொன்னதுல ஒரு லாஜிக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கப்பட்டிருந்தது. அதே போன்றுதான் இப்போது அதற்கு தலைகீழாக கர்நாடகாவிலிருந்து ஆர்சிபி பெங்களூர் அணி அப்படிங்கிற அந்த அணி வெற்றி பெறும் போது ஒவ்வொரு கன்னடியரின் கனவு கர்நாடகாவுக்கே பெருமை அப்படின்னு சொல்லிட்டு முதல்வரும் துணை முதல்வரும் மாறி மாறி சொல்லியிருப்பது அப்படிங்கிறது இப்போது இதை எந்த பார்வையில் பார்ப்பது, அதை எந்த பார்வையில் பார்ப்பது அப்படிங்கிற மாதிரியான இந்த அரசியல் ரீதியான பேசு பொருள்களும் இதுக்குள்ள இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில கர்நாடகாவில் நடந்து கொண்டிருக்கிற இந்த அசம்பாவித சூழல்கள் அப்படிங்கிறது மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பலரும் வந்து குணமாகணும்னு சொல்லிட்டு பல பேரும் பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். சமூக வலைதளங்களை தங்களுடைய மனக்குமுறலை பதிவாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நாமும் அவர்கள் மீண்டு வர பிரார்த்திப்போம். தொடர்ந்து இந்த ஒரு விஷயம் இது போன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் இருப்பதற்கான அந்த ஒரு முன்னேற்பாடுகளை எப்போதும் காவல்துறை செய்வதும் மக்கள் விழிப்போடு இருப்பதும் அப்படிங்கிறது அவசியமாகிறது அப்படிங்கிறத பல பேரும் தங்களுடைய கருத்துக்களாக முன் வச்சுட்டு வர்றாங்க. தொடர்ந்து இன்னொரு தருணத்துல வேறொரு விஷயம் குறித்து நம்ம விரிவாக பேசுவோம். நன்றி.